தமிழ்நாட்டில் vijay தான் சிஎம், அதிர்ச்சியில் ஸ்டாலின். சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான மத்திய உளவுத்துறை நடத்திய ரகசிய கருத்து கணிப்பு வெளியாயிருக்கு. இந்த சர்வேவின் முடிவுகள் திமுகவிற்கு அதிர்ச்சியையும் vijay தலைமையிலான தவெக தொண்டர்களுக்கு குஷியையும் ஏற்படுத்தியிருக்கு. தவெக தொண்டர்கள் தற்குறிகள் என திமுகவினரும் அக்கட்சியின் அனுதாபிங்களும் சமூக வலைத்தளங்களில் ஏளனமாக வறுத்தெடுத்துட்டு வராங்க. ஆனால் இதையெல்லாம் சட்டை செய்யாத தவெக தரப்போ அதே சமூக வலைத்தளங்களில் திருப்பி அடித்து மக்களின் மனநிலையை தங்களுக்கு சாதகமாக மாற்றி சத்தமில்லாமல் செல்வாக்கை அதிகரிச்சுட்டு வராங்க. சில மாதங்களுக்கு முன் vijayக்கு சுமார் இருபது சதவீத வாக்குகள் கிடைக்கலாம் என கூறப்பட்டு வந்த நிலையில் இப்போது தங்களுக்கு நாற்பது சதவீத அளவுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இருப்பதாக கூறி வராங்க. இந்த நிலையில் தமிழகத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எடுக்கப்பட்ட மத்திய உளவுத்துறை தரப்பில் இரண்டு கட்டமாக எடுக்கப்பட்ட சர்வேவில் திமுக கூட்டணிக்கு தொண்ணூறு இடங்களும், அதிமுக பாஜக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து இடங்களும், தவெக கூட்டணிக்கு எழுபது தொகுதிகளும் கிடைக்கலாம் என தெரிய வந்திருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர் கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு தமிழகத்தில் தவெகவுக்கு உள்ள செல்வாக்கு குறித்தும் மத்திய உளவுத்துறை சர்வே எடுத்திருக்கிறதா சொல்லப்படுகிறது. அதில் திமுக கூட்டணி தொண்ணூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று முதலிடம் வகிக்கிறது. எழுபது தொகுதிகளில் தவெக வெற்றி பெறும் என சொல்லப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி முப்பத்தைந்து இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் வாய்ப்பு இருப்பதா தெரிய வந்திருக்கு. நாதாவுக்காவுக்கு ஒரு தொகுதியும் மீதமுள்ள முப்பத்தெட்டு தொகுதிகளில் இழுபறியும் நீடிக்கும் என கூறப்பட்டிருக்கு. திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி ஆகிய எட்டு மாவட்டங்களில் வன்னியர் சமூகத்தினர், பட்டியல் சமூகத்தினர் அடர்த்தியாக வசிக்கும் நாற்பது சட்டமன்ற தொகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகம் முன்னிலை வகிக்கிறது. சென்னை, திருச்சி, கோவை, சேலம், மதுரை உள்ளிட்ட ஐந்து முதல்நிலை மாநகராட்சிகளில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளிலும் சிறுபான்மையர், அருந்ததியர், பட்டியலின சமூகத்தவர் அதிகமாக வசிக்கும் பதினைந்து தொகுதிகளிலும் தவெக முன்னிலை வகிப்பதாக சர்வே முடிவுகள் கூறுகின்றன. மேலும் கொங்கு மண்டலத்தில் கரூர், கோவை மாவட்டங்களில் ஐந்து தொகுதிகளில் தவெக வெற்றி பெற வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. திருப்பூர், நாமக்கல், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் மற்ற கட்சிகளை பின்னுக்கு தள்ளி திமுக முதலிடம் வகிக்கிறது. அங்கு திமுகவுக்கு தவெக டஃப் கொடுக்கும் இழுபறி நிலை ஏற்படும் என சர்வேவில் தெரிய வந்திருக்கு. மேலும் நிறைய இடங்களில் தவெக தான் முன்னிலை வகிக்கிறது. ஸ்டாலின் அவர்களுக்கு பின்னடைவு தான் என தற்போது கருத்து கணிப்பு வெளியாகியிருக்கு. இதனால் ஸ்டாலின் அவர்களின் தலைமை இம்முறை ஆட்சி அமைக்காது என்கின்ற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கிறது.